ஏண்டா எடுவட்ட பயல்களா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிறப்பாக பேசக்கூடியவர், உங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அளவுக்கு மீடியா செல்வாக்கு உள்ளவர், இவங்களெல்லாம் குருன்னு நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கீங்க, ஞானிகள்னு நம்பிக்கிட்டு இருக்கீங்க, பெரிய சித்தராக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சித்தராக இருக்கட்டும், ஞானியாக இருக்கட்டும், குருநாதர்களாக இருக்கட்டும், மாணவன் தான் தன்னை மாற்றிக்கிறணும். குரு உங்களுக்கானே மாறிக்கிட்டே இருந்தார்னா அவர் குரு கிடையாது, வியாபாரி. புரியுதா? உங்களுக்காக எல்லா விஷயத்தையும் மாறிக்கிட்டே இருந்தால், பிஸ்னஸ் அதாவது வியாபாரி யுக்திகளெல்லாம் கடைபிடிச்சிக்கிட்டே இருந்தால் அவர் யார்? குரு கிடையாது, வியாபாரி. சோசியல் மீடியாவை அப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா உங்களை கவர்ந்து இழுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. உங்களை கவர்ந்து இழுக்கணும்னு யார் முடிவு பண்ணுவா? ஒரு வியாபாரி தான் முடிவு பண்ணுவார். இன்றைய ஆன்மீக வியாபாரிகள் வலையில் தான் நீங்கள் சிக்கிக்கிட்டு இருக்கீங்க. பர்டிகுலராக யார் யாருன்னு நான் சொல்ல வர முடியாது. இந்து மதமாக இருக்கட்டும், அது கிறிஸ்தவமாக இருக்கட்டும், இந்த ரெண்டுத்துலேயும் மிகப்பெரிய வியாபாரிகள் தான் பெரிய பாதிரியாகவும் பெரிய குருநாதர்களாகவும் இன்றைக்கு மீடியாவில் வளம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பின்னாடி தான் லட்சக்கணக்கான கூட்டம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. நூற்றுக்கணக்கான கோடிகள் அவங்க சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் அவங்களுடைய வியாபார தந்திரமும் உங்களுடைய ஏமாளித்தனமும் இயலாமைத்தனமும் தான். அவங்களுடைய எதிர்பார்ப்பு யதார்த்தத்துக்கு பொருந்துற மாதிரியே இல்லை. உங்கள்கிட்ட வந்து லட்சங்களும் கோடிகளும் நன்கொடை வாங்கி தான் ஒவ்வொரு ஆன்மீக வியாபாரிகளும் வேறு லெவலில் வளர்ந்து காட்டுறான். அவனுக்கும் பிரச்சனைன்னு வந்தால் உங்களை விட அதிகமாக கஷ்டப்படுவான், உங்களை விட அதிகமாக பதட்டத்தில் இருப்பான். ஆனால் தன்னுடைய கஷ்டத்தையும் தன்னுடைய பதட்டத்தையும் உங்கள்கிட்ட காட்டிக்கிற மாட்டான். உங்களுடைய அறியாமையை உங்களுடைய இயலாமையை பயன்படுத்திக்கிறதுக்கு மட்டும் தன்னுடைய திறமையவும் மீடியா செல்வாக்கையும் பயன்படுத்துவான். அதனால் உங்களுக்காக மாற்றிக்கொள்ளக்கூடியவரை நிச்சயமாக நீங்கள் ஏற்றுக்கிறாதீங்க. உங்களுக்காக மாற மறுப்பவரை ஏற்றுக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்குள்ளே மாற்றம் வரும். உங்களுக்குள்ளே மாற மறுப்பவர் கர்வம் பிடிச்சவராக தான் இருப்பார், ஆனால் ஆணவக்காராக இருக்க மாட்டார். கர்வத்துக்கும் ஆணவத்துக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. நல்லது. பேரன்பு வந்தனம்.